சிற்றிலக்கியம் வகைகள் 96. 1. அகப்பொருள் கோவை. 2. அங்கமாலை. 2. அங்கமாலை. 3. அட்டமங்கலம். 4. அரசன் விருத்தம். 5. அலங்கார பஞ்சகம். 6. அனுராக மாலை. 7. ஆற்றுப்படை. 8. இணைமணி மாலை. 9. இயன்மொழி வாழ்த்து. 10. இரட்டை மணி மாலை. 11. இருபா இருபது. 12. உலா. 13. பவனிக்காதல். 14. உலா மடல். 15. உழத்திப் பாட்டு. 16. உழிஞை மாலை. 17. உற்பவ மாலை. 18. ஊசல். 19. ஊர் நேரிசை. 20. ஊர் வெண்பா. 21. ஊர் இன்னிசை. 22. என் செய்யுள். 23. ஐந்திணைச் செய்யுள். 24. ஒருபா ஒருபது. 25. ஒலியந்தாதி. 26. கடை நிலை. 27. கண்படை நிலை. 28. கலம்பகம். 29. காஞ்சி மாலை. 30. காப்பு மாலை. 31. குலமகன். 32. குறத்திப்பாட்டு. 33. கேசாதிபாதம். 34. கைக்கிளை.
35 கையறு நிலை. 36 சதகம். 37 சாதகம். 38 சிறு காப்பியம். 39 சின்னப்பூ. 40 சிறுகளவஞ்சி. 41 செவியருவூறு. 42 தசாங்க தையல். 43 தசாங்கப்பத்து. 44 தண்டகமாலை. 45 தாண்டகம். 46 தாரகை மாலை. 47 தானை மாலை. 48 எழுக்கூற்றிருக்கை. 49 தும்பை மாலை. 50 துயிலெடை நிலை. 51 தூது. 52 தொகை நிலைச்செய்யுள். 53 நயனப்பத்து. 54 நவமணி மாலை. 55 நாம மாலை. 56 நாழிகை வெண்பா. 57 நான்மணி மாலை. 58 நானாற்பது. 59 நூற்றந்தாதி. 60 நொச்சி மாலை. 61 பதிகம். 62 பதிற்றுப்பத்தந்தாதி. 63 பரணி. 64 பல்சந்த மாலை. 65 பன்மணி மாலை. 66 பாதாதிகேசம். 67 பிள்ளைக்கவி. 68 புகழ்ச்சி மாலை. 69 புறநிலை. 70 புறநிலை வாழ்த்து. 71 பெயர் நேரிசை. 72 பெயரினிசை. 73 பெருங்காப்பியம். 74 பெருமகிழ்ச்சி மாலை. 75 பெருமங்கலம். 76 போர்க்கெழு வஞ்சி. 77 மங்களவல்லை. 78 மும்மணி கோவை. 79 மணிமாலை. 80 முதுகாஞ்சி. 81 மும்மணி மாலை.
82 முளைப்பத்து. 83 மெய்கீர்த்தி மாலை. 84 வசந்த மாலை. 85 வரலாற்று வஞ்சி. 86 வருக்க கோவை. 87 வருக்க மாலை. 88 வளமடல். 89 வாகை மாலை. 90 வாதோரண மஞ்சரி. 91 வாயுறை வாழ்த்து. 92 விருத்த விளக்கணம். 93 விளக்கு நிலை. 94 வீர வெற்றி மாலை. 95 வெற்றிக்கரந்தை மஞ்சரி. 96 வேனில் மாலை.